அடுத்ததாக சீஃப் கெஸ்ட் அறிமுகம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்கள் சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இன்று நமது சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது சிறப்பு விருந்தினர் ரோட்டேரியன் மாவட்ட ஆளுநர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு மதிப்புக்குரிய அண்ணன் சுரேஷ் அண்ணன் அவர்களை இந்த அவைக்கு அறிமுகம் செய்து வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சுரேஷ் அண்ணனுக்கு அறிமுகம் தேவையில்லை, இங்கே வந்துக்கிற எல்லாருக்குமே தெரியும். ரோட்டரியோட மரபு வந்து நம்ம வந்து சீஃப் கெஸ்ட் அறிமுகம் பண்ண வேண்டியது. ஆக்சுவலாக இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு சீஃப் கெஸ்ட் அறிமுகம் பண்ணுறது, இதுதான் என்னோடய இப்போ முதல் வாய்ப்பு. அதில் வந்து அண்ணனை அறிமுகம் செய்யறதுல ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறேன். நன்றிண்ணா. சுரேஷ் அண்ணன் வந்து முத்தமிழ் வெள்ளூரில் வந்து முத்தமிழ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அவங்களோட சேர்மனாக இருக்கார். Tiles business, real estate, finance, so இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு. எல்லா பிஸ்னஸுக்கும் முத்தமிழ் குரூப்ஸ் அண்ணன் வந்து சேர்மனாக இருக்கார். அண்ணனுக்கு வந்து ஒரு சன்னு, ஒரு டாட்ரு. சன்னு வந்து லண்டனில் வந்து M S M S in finance and business management ப படிச்சுன்னு வராரு. டாட்டர் வந்து இன்ஜினியரிங் பயோ பயோ இன்ஃபர்மேஷன் படிச்சுன்னு வராங்க. சுரேஷ் அண்ணன் பற்றி சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரோட்டரிக்கு வந்து ரொம்ப நிறைய பெருமை சேர்க்கும் வகையில் நிறைய வந்து பொறுப்பில் வந்து இருந்திருக்காரு, நிறைய செஞ்சுருக்காரு இந்த ரோட்டரிக்காக. வெள்ளூர் மிட்டவுன் சங்கத்தை சார்ந்த சார்ந்த ஒரு அண்ணன். இப்போ அண்ணன் செஞ்சதை வந்து சிலதெல்லாம் இன்டிமேட் பண்ணுறேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நம்ம வெள்ளூர் மிட்டவுன் கிளப்பில் வேரியஸ் நிறைய பொறுப்புகள் இருந்து நிறைய வந்து பணியாற்றியிருக்காரு, நம்ம ரோட்டரிக்காக சேவையை செய்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் அண்ணன் வந்து வெள்ளூர் மிட்டப் மிட்டவுன் கிளப்போட பிரசிடெண்ட்டாக பணியாற்றிருக்காரு. அந்த பீரியடில் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சார். சிறப்பாக செஞ்சதன் பலன் தான் வந்து அண்ணன் வந்து பொங்கல் விழா சேர்மனாக வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் வந்து பொங்கல் விழா சேர்மனாக நடத்தி கொடுத்தாரு. நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கும் மேலாக கலந்து கொண்ட பெரிய ஈவெண்ட்டை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நடத்தி கொடுத்த பெருமை வந்து சுரேஷ் அண்ணனுக்கு உண்டு. அதுக்கப்புறம் பதினெட்டு பத்தொம்போதில் chairman water and sanitation, A G admin, district secretary, இருபது இருபத்தொன்னில் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி அண்டு இன்னும் பெருமையாக சொல்ல போனால் என்னோடய பீரியடு எங்களோட பெட்ஸு சேர்மேன் வந்து அண்ணன் தான். மைசூருக்கு மைசூரில் பிளான் பண்ணி ரொம்ப அழகாக டூ டேஸ் வந்து ஒரு பிரசிடென்ட்னா எப்படி இருக்கணும், என்னென்ன பண்ணணும், அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்னா, நம்ம இந்த ஒரு பி ஒரு ஒரு வருஷம் விட்டுட்டா அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்காது அப்படின்றத ரொம்ப சூப்பராக பெரிய பெரிய மென்டாரங்கள்லாம் கூப்பிட்டு வச்சு ரொம்ப அருமையாக ப பண்ணார் அண்ணா. பெட்ஸ் சேர்மனை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு.
அதுக்கப்புறம் டைரக்டர் கிளப் சர்வீஸாக இருந்திருக்காரு. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம இந்தியாவிலே வந்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற கவர்னர்ன்ற பெருமை வந்து இன்னும் சுரேஷ் அண்ணன்கிட்ட தான் இருக்குது. ஸோ அதுக்காக அண்ணனுக்கு வந்து சத்துவாச்சேரி ரோட்டரி சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது மாதிரி அண்ணன் நிறைய பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ரோட்டரிக்கு ரொம்ப டெலிகேட்டாக பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் ஒம்பது கான்ஃப கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணியிருக்காரு, கான் கன்வென்ஷன் அட்டன் பண்ணியிருக்காரு அட்லாண்டாவில். ஸோ மோர் தென் ரோட்டரிக்காக ஒரு பத்து கண்ட்ரிக்கு மேலே ட்ராவல் பண்ணியிருக்காரு. இன்னும் இப்போ ஸ்பெஷலாக சொல்ல போனால் அண்ணன் வந்து மேஜர் டோனர், எம்டி மேஜர் டோனராக இருக்கார். ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகளுக்கு உரித்தவரான டிஜிஇ சுரேஷ் அண்ணனை இந்த சபைக்கு அறிமுகம் செய்து வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். டிஜி அண்ணன் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன். நன்றி.
நன்றி கமல்.
சிறப்பாக அறிமுகப்படுத்திய கமலுக்கு உண்மையில் நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா நான் கவர்னராக ப எலெக்ஷனில் நின்னப்போ என்னுடைய அந்த இந்த சங்கத்துலேருந்து கமல், அரசு, சுஜய் இவங்கெல்லாம் மிக கஷ்டப்பட்டு நான் சொன்னேன், நான் சாதாரணமாக இன்றைக்கி இந்தியா லெவலில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றேன்னா அதற்கு இவர்கள் போன கடந்த ஆண்டு தலைவர்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்பால் தான் இந்த இடத்துக்கு நான் வந்து நிற்கிறேன். முதல்ல அவங்க அத்தனை பேருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். வேலூர் சத்வாச்சாரி ரோட்டரி சங்கத்தின் ஆறாவது தலைவராக இன்று பொறுப்பேற்று அமர்ந்திருக்கும் திரு கிரண் ஹரிஷன் அவர்களே, செயலாளர் பாலாஜி அவர்களே, பொருளாளராக பதவியேற்றுக் கொண்டிருக்கும் கார்த்திக் ராஜ் அவர்களே மற்றும் கடந்த ஆண்டை சீரும் சிறப்புமாக நடத்தி வெற்றிகரமாக மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் விஜய் அவர்களே, செயலாளர் யோகானந்தம் அவர்களே, பொருளாளர் பாலாஜி அவர்களே மற்றும் இன்றைய உதவி ஆளுநர் திரு குமார் அவர்களே, சங்க சேவகர் விஜய் அவர்களே, ரீஜனல் செக்ரட்டரி பாலாஜி அவர்களே மற்றும் என்னுடன் வந்திருக்கும் என் சங்கத்திலிருந்து வந்திருக்கிற ஜிஜிஆர் ராஜசேகர் அவர்களே மற்றும் கௌரவ விருந்தினர். உண்மையில ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த ரோட்டரிக்கு வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் பைஃபர்கேஷன் ஆன பிறகு அவருடைய சேவை மிகப்பெரிய பங்கு இந்த நமது மாவட்டத்திற்கு. கடந்த கொஞ்ச நாளாக அவர் வராமல் இருந்தார். இப்போ திரும்ப கண்டிப்பாக அவர் இந்த ரோட்டரிக்கு, என்ன என்னுடைய ஆண்டுலெல்லாம் அவருடைய சேவை கண்டிப்பாக தேவைப்படும். சார், நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டுலேருந்து கொஞ்சம் ஸ்பீட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் தாழ்மையுடன். மேலும் இங்கு பிற சங்கத்திலிருந்து வந்திருக்கும் திரு பேங்க் பாஸ்கி அவர்களே, என்னுடைய சக தலைவர் மாசிலாமணி அவர்களே, பாலநாகராஜன் அவர்களே, சங்கர் அவர்களே மற்றும் புது மெம்பர்களை அறிமுகப்படுத்திய திரு ஜெயஸ்ரீ மேடம் அவர்களே மற்றும் எக்ஸல் பிரசிடென்ட்ஸ் பாலமுருகன் அவர்களே மற்றும் ரஞ்சன் அவர்களே, இந்த சங்கத்தின் முன்னாள் தூண்கள் திரு கிருஷ்ணகோபால் அவர்களே, ரொட்டேரியன் கமல் அவர்களே, பிரகாசம் அவர்களே, கார்த்திக் ராஜா அவர்களே மற்றும் திரளாக வந்திருக்கும் பிற சங்கத்திலிருந்து வந்திருக்கும் ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் அஃபீஷியல்ஸ் மற்றும் பெரியோர்களே, குழந்தைகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா இளம் வயதில் உண்மையில் நான் எனக்கு கிரண் வந்து என்கிட்ட சொன்ன அப்படி நான் தலைவராக பதவி ஏற்றுக்க போகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் நான் பேசினேன். பேசுனது அவர் எந்த விதமான ரிஃப்ள எதிர்ப்புமே சொல்ல, எல்லாத்துக்குமே கேட்டுட்டு சார் நான் என்ன பண்ணுறேன்றது அப்புறமா பாருங்கன்னு சொன்ன அப்படியே அதுலேருந்தே தெரிஞ்சிட்டேன், ஓ உண்மையில சொல்கிறேன், எனக்கு அன்னைக்கும் தெரியல இவர் எப்படி இவ்வளோ சைலண்ட்டாக இருக்காருன்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் தெரிஞ்சுக்கணும், புலிக்கு பிறந்தது பூனைக்குட்டியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அம்மா ஏற்கனவே ரோட்டில் இருந்து வந்தவங்க சன்னு போயிட்டு சொல்லியா கொடுக்கணும், எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு தான் இவர் இங்கே வந்து தலைவராக உட்காந்துருக்காருன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. நீ அன்னைக்கு கூட சொல்லலை எங்கள் அம்மா இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை நீ. எனிவே உண்மையில சொல்கிறேன், ரோட்டரியினுடைய தலைமை பண்பு இன்னைக்கு பதவி ஏற்றுட்டு இருக்கிற அத்தனை உறுப்பினர்களுக்குமே சொல்கிறது என்னென்னா, ஏற்கனவே நீங்கள் எல்லாமே ஒரு சாதாரண மனிதர்களாக இருந்திருப்பீங்க. என்னைக்கு இப்போ ரோட்டரி பின்னுன்னு கா இப்போ வந்து குத்திட்டு ஒரு ரொட்டேரியனாக ஆகுனீங்களோ, ரோட்டரி உறுப்பினராக ஆகுறீங்களோ, நீங்கள் இன்றைக்கி ஒரு மூவாயிரத்தி அறநூறு நண்பர்களுக்கு, இந்த மாவட்டத்தில் உள்ள மூவாயிரத்தி அறநூறு நண்பர்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. நீங்கள் இப்படியே இருந்துட்டால் கிடைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு மீட்டிங்க்கும் நீங்கள் வரணும். டிஸ்ட்ரிக்டில் நடக்கிற அத்தனை ஃபங்க்ஷன்ஸுக்குமே ரோட்டரியில் நீங்கள் வந்து கலந்துட்டா தான் ரோட்டரி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். என்ன ஏதோ பின்னு குத்திட்டாங்க இன்றைக்கி முடிஞ்சு போச்சு நம்ம இதுன்றது வேண்டாங்க. ரொட்டேரியனாக நீங்கள் மாறணும்னா ஆக்சுவலாக பின்னு குத்திட்டா உறுப்பினர், பட் ரொட்டேரியனாக எப்போ மாறுறீங்கன்னா இந்த கிளப்பில் இருக்கிற ஒரு சங்கத்தில் நடக்கிற அத்தனை அவென்யூ ஆஃப் சர்வீஸ்லேயும் நீங்கள் கலந்துட்டு ஒவ்வொரு அவென்யூல என்ன பண்ணுறாங்க ரோட்டரியில் அப்படின்னு நீங்கள் போயிட்டு வெளியில் சொல்லி ஒரு ரெண்டு உறுப்பினர்களை உள்ளே சேர்க்கணும். இன்றைக்கி ரோட்டரியில் முக்கியமான ஒரு பங்கு என்னென்னா உறுப்பினர் உருவாக்கம் தான். கடந்த ஆண்டு கடந்த ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷமாக நம்ம ரோட்டரியில் பதினோரு லட்சம் பன்னெண்டு லட்சம் உறுப்பினர்கள் கொண்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேரை சேர்க்குறோம். பட் சேர்க்கறது என்னென்னா அந்த பதவி காலம் முடிந்து இந்த ஆண்டு முடியும் போது திரும்ப ஒரு நாலாயிரம் பேர் நாலாயிரத்தி ஐநூறு பேர் வெளியில் போகிறாங்க. ஸோ நம்மளுடைய ரோட்டினுடைய வளர்ச்சி ஒரே இடத்துல அந்த பன்னெண்டு லட்சத்தை தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த ஆண்டு நமது ராஜன் பாபு கவர்னர் அவர்கள் வந்து கண்டிப்பாக விட மாட்டார். ஏன்னா அவர் காலரை அணிவிக்கும் போதே சொல்லிட்டு அணிவிச்சது என்னென்னா, இந்த ஒரு ஆண்டில் என்னால் முடிந்ததை செய்துட்டு தான் இந்த காலரை கழட்டுவோம்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில் அவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பல சேவை திட்டங்களை செய்து தான் இந்த இது ஆரம்பிச்சிருக்காரு. கண்டிப்பாக அவர் காலரை கழட்டும் போது இந்த மாவட்டத்தில் நாலாயிரத்தி ஐநூறு உறுப்பினர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள் என்பது இது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதற்கு சாட்சி இன்னைக்கு நம்ம தம்பி வந்து நாலு உறுப்பினரை சேர்த்துட்டு தான் காலர் போட்டிருக்காரு. எனிவே அவருக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி கிரணை பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக அவர் அந்த தலைமை பண்புக்கு வந்துடும். இந்த வயசில் என்ன இருபத்தி ஆறு வயசா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வயசில் ஒரு சங்கத்துக்கு தலைவராக பொறுப்பேற்றிருக்காருன்னா உண்மையில ஒரு பெரிய விஷயம். இதில் பதினஞ்சு பேர் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்க, அந்த கணக்கு நமக்கு தேவையில்லைங்க. ஒரு சங்கத்தை, ஒரு ரோட்டரி சங்கத்தை வழிநடத்த ஒரு இள ரத்தம் தான் தேவை. இன்றைக்கி நாங்கள் அத்தனை பேருமே நம்ம வே நாங்கள் ரோட்டில் இருக்கிற தலைவர்கள் நாங்கள் கேட்கறது என்னென்னா, இளம் ரத்தம் வேணும், புது உறுப்பினர்களை சேர்த்து அவர்களை மேலே கொண்டு வரணும் அப்படின்றது தான் இன்றைக்கி ரோட்டினுடைய மரபு. நம்ம பழைய ஆளுங்களே திரும்ப திரும்ப கூப்பிட்டு அவர்களுக்கு பதவி கொடுத்து அவங்கள வந்து நம்ம மேலே எடுத்துகிட்டு வர்றதை விட புது ரத்தத்தை நம்ம உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் தான் அவர்களுடைய செயல்பாடு, அவர்களுடைய திறமையை நம்ம வெளியே எடுத்துகிட்டு வர முடியும். அந்த வகையில் கிரண் வந்திருக்காரு. கிரணும் இன்று அவருடன் பதவியேற்றுள்ள போர்டு மெம்பர்ஸ் அத்தனை பேருக்குமே என்னுடைய சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கம் மிக ஒரு வைப்ரண்ட்டான சங்கமாக மாறுன்றதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லணும்னா நம்ம பிரகாசன் சாரை பற்றி சொல்லி ஆகணும். அவர் இந்த சங்கத்துக்கு பட்ட கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் அந்த காலத்தில் இதை விட்டு கொடுக்காம இந்த சங்கத்தை, சத்துவாச்சாரி சங்கத்தை நிலைநிறுத்தி ஆக வேண்டும் என்று போராடி அவர் பண்ணார். என்னென்னா இது கொட்டுப்பட்டாலும் மோந்திர கையால் கொட்டு பண்ணுன்ற மாதிரி இதை ஆரம்பித்தவர் வந்து நம்ம ஆறுமுகம் சார். அவர் வந்து எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் கொடுத்த வேலையை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ரிசல்ட் எதிர்பார்த்தா நூற்றி பத்து பர்சன்ட் ரிசல்ட் இருக்குமே தவிர தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் ரிசல்ட் இருந்ததா சரித்திரமே கிடையாது. என்ன ஃபஸ்ட் இயர் ஏஜினா அவர் அசிஸ்டன்ட் கவர்னராக அந்த அசிஸ்டன்ட் கவர்னருக்கு உண்டான வேலையை ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்த ஒரே ஏஜின்னா அன்னைக்கு அவரை தான் சொல்லலாம். என்ன அன்றைய கவர்னர் நமது மாவட்ட ஆளுநர் ஜவாஹர்லால் ஜெயினுக்கு ஆஸ்தான நண்பர். அதே மாதிரி அவருக்கு ரொம்ப பிடிச்ச இதுலேயே அவர் தூக்கத்தில் எழுதி கேட்டால் கூட யாரை சொல்லுவார்னா ஆறுமுகம் சாருன்னு சொல்லுவார் அவர். என்ன அந்த அளவுக்கு ஒரு கவர்னர்கிட்ட பாராட்டை பெற்றாருனாக்கா சாதாரண விஷயம் இல்லைங்க. அவர் அந்த அளவுக்கு ரோட்டரிக்காக உழைச்சிருக்காரு. அதே போல் நம்ம பேங்க் பாஸ்கி பற்றி சொல்லி ஆகணுங்க. இன்னைக்கு இருக்கிற மூவாயிரத்தி அறநூறு ரொட்டேரியன்ஸினுடைய ஃபோட்டோவும் தனியாக இண்டிவிஜுவல் ஃபோட்டோவும் அவர்கிட்ட இருக்கும், குடும்ப உறுப்பினர் ஃபோட்டோவும் அவர்கிட்ட இருக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் நடக்கிற பர்த்டேக்கு நம்ம மாவட்டத்தை தாண்டி சென்னையில் நடக்கிறது அதர் டிஸ்ட்ரிக்ட், நம்ம வேலூர் டிஸ்ட்ரிக்டை சரௌண்டிங்கில் இருக்கிற அத்தனை டிஸ்ட்ரிக்டினுடைய மெம்பர்ஸுடைய ஃபோட்டோவும் இன்றைக்கும் வச்சுட்டு ஃபஸ்ட்டுக்கு அவருக்கு தான் இருக்கும். எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பர்த்டே மெசேஜ் யாருதுன்னா முன்னாலே எனக்கு போட்டார். இது யாரால முடியும்னு சொல்லுங்கள். இன்றைக்கி ரோட்டரியில் வந்து வேறு எத்தனையோ பேர் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கலாம், பட் ரோட்டரி ஒன்று தாங்க எல்லாத்துக்குமே எந்த ஒரு பிரச்சனைனாலும் முன்னே வந்து நிற்கிறதுக்கு. அதுக்கு உதாரணமாக ஒன்று சொல்லலாம். கண்ண உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்க நமது இந்த சவுத் சங்கத்தில் சேர்ந்த வெங்கடேசன் சொல்லிட்டு ஏஜி கடந்த ஒரு பத்து நாளைக்கு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வாக்கிங் அசோசியேஷன், நான் வாக்கிங் அசோசியேஷனில் ட்ரெஷராக இருக்கேன் வெள்ளூர் ஃபோர்ட்டில். நாங்கள் எல்லாமே வாக்கிங் போயிட்டுருக்குறோம். வாக்கிங் போயிட்டு ஒரு ரவுண்டு முடித்தார். ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு ரெண்டாவது ரவுண்டு வராரு. ரெண்டாவது ரவுண்டு வரும்போதே மயங்கி கீழே விழுந்தார். விழுந்த இடத்துலையே அங்கேயே அவருடைய இது முடிச்சு. பட் அன்னைக்கு காப்பாற்று ஏன்னா நாங்கள் ரோட்டரி நண்பர்கள் தான். அவங்க குடும்ப உறுப்பினர்கள் வர்றதுக்கு முன்னாடி வித்தின் பத்து நிமிஷம் அதிகபட்சமாக நாங்கள் கோட்டையிலேருந்து அவர் வேலூர் சிஎம்சி கூட்டு வந்து பத்து நிமிஷம், வீட்டிலேருந்து அவரை கூட்டு வந்தால் கூட குறைஞ்சபட்சம் ஆஃப் அன் அவர் ஆயிருக்கும். ஏன்னா வேலைப்பாடி ஐ ஹாஸ்பிட்டல் பின்னாடி அவர் வீடு. கோட்டையிலேருந்து நாங்கள் பத்து நிமிஷத்தில் கூட்டு போனோம். கடவுள் எங்களுக்கு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. உள்ளே எடுத்துகிட்டு போனதுமே சொல்லிட்டாங்க அவருடைய நிலமும் அங்கேயே முடிஞ்சிச்சு. என்ன அதுதான் சொல்கிறேன், ரோட்ரி வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், தோ நம்ம சொந்தக்காரர் மற்ற வீட்டில் இருக்கிற குடும்ப நண்பர்களை விட இன்றைக்கி ரொட்டேரியன்ஸ்னால் அந்த அளவுக்கு ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியுங்க. இன்றைக்கி ரோட்ரி போலியோவை ஒழித்தது யாருன்னா நம்ம ரோட்டரின்னு ஆணித்தரமாக சொல்லலாம். இன்றைக்கி வரைக்கும் பப்ளிக் இமேஜில் நம்ம ரோட்டரின்ற ஒரு பெரிய சமூகத்தை நம்ம வளர்த்துட்டு வரோன்னா அதற்கு காரணம் போலியோவை நாம தான் ஒழிச்சோன்னு நம்ம மாற தட்டி சொல்லிக்கலாம். இன்றைக்கி எந்த ஒரு ஸ்டேஜிலுமே ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு கவர்னர் வந்து புது புது ப்ராஜெக்டுகளை, திட்டங்களை, ஒரு இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி இருந்த நம்ம ஜே கே என் பழனி அவர்கள் குறைஞ்சபட்சம் எழுநூற்றி ஐம்பது தையல் மிஷின்களை கொடுத்து ஒரு ஆயிரம் பெண்களுக்கு வந்து வாழ்ந்த வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்காருன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு எந்த ஒரு ஆர்கனைசேஷனுமே அரசாங்கத்தை தாண்டி ஒரு இண்டிவிஜுவல் ஆர்கனைசேஷன், ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் செயலாற்றி கொண்டு இருக்குதுன்னா இன்றைக்கும் நம்ம ரோட்டரியை சொல்லலாம். அதே போல் நமது கொரோனா காலகட்டத்தில் இரண்டாவது காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு யாருமே வெளியே வர முடியாத சுச்சுவேஷனில் மூணு கோடி ரூபாய்க்கு மேலே நம்ம மாவ வேலூர் மாவட்டத்துக்கு மட்டும் இருக்கிற ஹாஸ்பிட்டலுங்களுக்கு கான்சன்ட்ரேட்டர், ஏழு ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட்டுக்கு கான்சன்ட்ரேட்டர் கொடுத்தோம்னா அதுவும் ரோட்டரின்னு நம்ம இன்னைக்கு ஆணித்தரமாக சொல்லலாம். ஏன்னா அன்னைக்கு கொரோனா காலகட்டத்தில் ரெண்டாவது அலை மிக கொடுமையான நேரத்தில் கலெக்டர் யாரை கூப்பிட்டாருன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ரோட்டரியில் இருக்கிற பீப்புள்ஸை கூப்பிட்டு தான், நம்மளை கூப்பிட்டு தான் என்ன உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அன்னைக்கு oxygen concentrator within twenty four ஹவர்ஸில் நம்ம வேலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இருபது சங்கங்கள் சேர்ந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா பொறுமானமுள்ள ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டரை இருபத்தி நாலு மணி நேரத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்து அன்னைக்கு உதவி இருக்கிறேன்னா அன்னைக்கு யாருமே வெளியே வர முடியாத சுச்சுவேஷன், பணம் கொடுக்கறது கூட யோசிக்கிற சுச்சுவேஷன். ஏன்னா யாருக்குமே வருமானம் கிடையாது. கடந்த ஒரு மாதமாக அந்த ஃபர்ஸ்ட் வேவ் வந்து யாருமே வீட்டை விட்டு கூட வெளியே வர முடியாத சுச்சுவேஷனில் இருபத்தி நாலு மணி நேரத்தில், ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உள்ளே போய் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் டீம் ஒரு ஆறு ஏழு பேர் போயிட்டு டீன் கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு வந்துட்டு அதை ஒரு கதை சொல்கிறேன் பாருங்கள். அது ஒரு கதைன்னா உண்மையில கஷ்டமான நிகழ்ச்சி. கலெக்டர் எங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி கான்சன்ட்ரேட்டர், ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் வந்து நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு சப்ளை பண்ணணும், நீங்கள் ரோட்டரி தான் வந்து இதற்கு ஆப்டான பர்சன், ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் பணத்தையும் உங்கள் நேரத்தையும் செலவழிப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து கலெக்டர் சொன்னார், நீங்கள் ஏற்கனவே கான்சன்ட்ரேட் ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்குது ஹாஸ்பிட்டலில், பட் அது ஒர்க்கிங் கண்டிஷனில் இல்லை, அதை ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. சரி சார் ரெடி பண்ணி கொடுக்குறோம், எவ்வளோ எஸ்டிமேட்னாரு. இல்லைங்க நீங்கள் யாருன்னா ஒரு டெக்னீஷியனை அனுப்பிச்சு அதை பார்த்துட்டு ரோட்டரி சார்பாக நீங்கள் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த நேரத்துக்கு டீன் வந்து அங்கே உள்ளே இல்லை. எல்லாம் நாங்கள் பேசி முடிச்சுட்டு ஃபைனல் ஆகும் போது ந நன்றி அறிவிப்பு தெரிவிப்பாங்க. பின்னாடி டீன் வந்து உட்காந்துட்டு, சார் அந்த மிஷினை வந்து ரெடி பண்ணோன்னா இன்றைக்கி சாத்தியம் கிடையாது, இன்றைக்கி பிரச்சனை வந்து இண்டிவிஜுவல் கான்சன்ட்ரேட்டர் வேணும், இதை கொடுத்தாதான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் ஒரு பத்து உயிராவது ஒரு நாளைக்கு நம்மளால் காப்பாற்ற முடியும், ஒரு கான்சன்ட்ரேட்டர் இருந்தால் ஒரு மூணு பேர் கொடுக்கலாம், மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் தொடர்ந்து கொடுத்தா ஒரு மூணு உயிரை ஒரு நாளைக்கு ஒரு கான்சன்ட்ரேட்டர் மூலியமாக காப்பாற்ற முடியும் அப்படின்னாங்க. மேடம் என்ன அன்னைக்கு எங்களுக்கு கான்சன்ட்ரேட்னா என்னன்னே தெரியாது மேடம், என்ன பண்ணணும் அப்படின்னா. இல்லை சார் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பத்து மணிக்கு மீட்டிங் பதினோரு மணிக்கு முடிச்சுட்டு மத்தியானம் போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரோம். அந்த அம்மா ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் காட்டாங்க. அன்னைக்கு விலை நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தான், முப்பத்தஞ்சாயிரம் ரூபாலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா அந்த ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் விலை. பட் பிளாக்ல விற்கிறது தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா. அந்த தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கான்சன்ட்ரேட்டர் கிடைக்கல, டிமாண்டில் போகுது. ஏன்னா இன்னைக்கு எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரர் பணக்காரலாம் ஒவ்வொரு கான்சன்ட்ரேட்டர் வீட்டுக்கு வாங்கி வச்சுக்கிறேன்னு நினைக்கிறாங்க. அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு சப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டமான நிலைமையாக இருந்தது. சரி என்ன பண்ண, அன்றைக்கும் ஒரு ரொட்டேரியன் தான், காட்பாடி ரோட்டரி கிளப்பை சார்ந்த ஒரு நண்பர் தான். அவர் வந்து சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி நான் பண்ணி தரேன் வ- வச்சிருக்கேன், சென்னையில் இருக்குது, ஆனால் எண்பத்தஞ்சாயிரூவாலேருந்து தொண்ணூறாயிரம் ரூபா ஆகுனார். சரி என்ன இன்னைக்கு கிடைக்காத பட்சத்தில் ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து உயிரையாவது நம்மளால் ஒரு ரெண்டு மூணு மிஷின் வாங்கி கொடுத்தா காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டு ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் இப்போ ஓகே சொல்லிவிட்டு சைன் பண்ணிட்டு மேடம் கிட்ட, மேடம் ஈவினிங் வரோம், அந்த பையரியா வர சொல்லியிருக்கேன், டெக்னீஷியன் நீங்கள் அந்த மிஷினை பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஈவினிங் நாலு மணிக்கு உள்ளே போகிறோம். அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நாங்கள் வண்டி விட்டுட்டு உள்ளே டீன் ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு நபரை வந்து அவன் ஒய்ஃபும் பிள்ளையும் வந்து ஒரு ஸ்ட்ரெச்சரில் வச்சு தள்ளிட்டு போகிறாங்க. மூச்சு நல்லாவே தெரியுது, அவருக்கு மூச்சு தான் வேணும். அந்த நேரத்துக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் கொடுத்தா அந்த உயிரை காப்பாற்றிருக்கலாம். அவர் போயிட்டார். சரி எப்படியும் ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்துட்டார், இந்த மனுஷன் எப்படியும் காப்பாற்றப்படுவார், இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் வந்தார் விட்டுருவா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு கான்சன்ட்ரேட்டருக்கு வந்து ஒரு அஞ்சு கான்சன்ட்ரேட்டராக தரோம், ஒரு நாலு லட்ச ரூபா பொறுமானம் உள்ள கான்சன்ட்ரேட்டர் வெள்ளூரில் இருக்கிற சங்கெல்லாம் சேர்ந்து தரோன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு கீழே வரோம். கீழே வந்து வண்டியாண்ட நின்று பேசிட்டு இருக்கோம். சரி இந்த ஃபண்ட்ஸ் இதை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் தள்ளிட்டு போன மனுஷன், உயிரோடு இருந்த மனுஷன் திரும்ப பணமாக வராருங்க வெளியில். உண்மையில் அங்கே இருந்த எங்கள் அத்தனை பேருக்குமே தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா அந்த குழந்தைய பார்த்தா அழுவுது அப்பான்னு. ஏன்னா அந்த குடும்பத்தினுடைய தலை சாஞ்சிடுச்சு, இனி அந்த குடும்பம் எப்படி தலையெடுக்கும்? அப்போ உடனே முடிவு பண்ணுங்க, அத்தனை தலைவர்களையும் சந்தித்து இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இது பண்ணுன்னு சொல்லிட்டு மறுநாள் சாயந்தரம் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ள பொறுமானத்தை நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம சப்ளை பண்ணோம்னா ரோட்டரி மட்டும்தான் முடியும், ரோட்டரியால் தான் முடியுன்றதை இதை ஆணித்தரமாக இங்கே சொல்ல முடியும். அந்த வகையில் இன்னைக்கு நமது தலைவர் கிரண் பதவியேற்றிருக்காரு. கண்டிப்பாக அவர் இந்த சங்கத்தை என்ன இன்னைக்கு வெள்ளூரையே வந்து வெள்ளூர் காட்டு வெள்ளூரையே தலைநகரமாக கொண்டு இருக்கிறது தான் சத்துவாச்சாரி. இன்னைக்கு சத்துவாச்சாரியில் இல்லாத கவர்மெண்ட் ஆஃபீஸே கிடையாது. கோர்ட் இங்கே தான் இருக்குது, எஸ்பி ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த மாவட்டம் இந்த சத்துவாச்சாரி சங்கம் கண்டிப்பாக ஒரு ஐம்பது உறுப்பினர்களை கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அவ்வளோ பொட்டன்ஷியல் இந்த சத்துவாச்சாரியில். இன்னைக்கு சத்துவாச்சாரியில் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்லாம் இன்னைக்கு சத்துவாச்சாரியில் தான் இருக்காங்க. பட் ஏன் அது சேர்க்கலைன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த இளம் இளம் ரத்தம் அந்த வேலையை கண்டிப்பாக செய்யுன்றதுல எந்த விதமான நம்பிக்கையும் எங்களுக்கு. அதே மாதிரி இரண்டு இரண்டு பெண் உறுப்பினர்களை இன்னைக்கு சேர்த்திருக்காரு. எனிவே உங்களை அத்தனை பேருக்குமே வாழ்த்துக்கள்மா. நீங்கள் ரோட்டரிக்கு வாங்க. இப்போது நம்ம அருளரசி போனாங்க தெரியுங்களா, அந்த அம்மா ஒரு டீச்சர், டீச்சராக இருந்து கடந்த ஆண்டை மிக சீரும் சிறப்புமாக நடத்துனாங்க. ஒரே ஒரு பெண் அந்த அம்மா அந்த சங்கத்தில் இருந்து அந்த சங்கத்தில் இருக்கிற அத்தனை உறுப்பினர்களையும் வழி நடத்தி சிறப்பாக தன்னுடைய தொழிலையும் கவனித்து அந்த அம்மா அந்த தலைவராக இருக்கிற பீரியட்லேயே ஒரு கல்யாணம், அவங்க பொண்ணுக்கு கல்யாணமும் பண்ணாங்க. சிறந்த தலைவருக்கான பதவியையும் அந்த அம்மா காலார் காட்டுறதுக்குள்ளே நான் சிறந்த தலைவராக பதவியை முடிச்சுட்டு தான் நான் காலார் காட்டணும்னு அந்த அளவுக்கு க ஒரு சேவையை செஞ்சுட்டு பண்ணியிருக்காங்க. அதே போல் இன்றைக்கி சத்துவாச்சாரியில் டயாலிசிஸ் சென்டருக்கு ஃபோர்ட் சங்கத்தில் இருக்கிற மாசிலாமணி அந்த ச அவர் தலைவராக இருக்கும்போது தான் இன்றைக்கி டயாலிசிஸ் சென்டரை இது பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே பயனடைஞ்சிருக்காங்கன்னா இவர்களுடைய சேவை தான் அது. சாதாரண விஷயம் இல்லைங்க. அட் ஜீரோ காஸ்ட். நம்ம சிஎம்சிலையோ இல்லை வெளியில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போனால் தொள்ளா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா, அங்கே வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டயாலிசிஸ் சென்டரு அவ்வளோ நீட்டாக க்ளீனாக பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி ரோட்டரியில் அந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கார்கள். அதே மாதிரி நம்ம இந்த ஆண்டு எக்ஸல் தலைவர் ரஞ்சனுக்கு வந்து உண்மையில ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். அவர் வந்து நம்ம அவரும் கிரண் உன்ன மாதிரி ஒரு தலைவர். கடந்த கடந்த வாரம் தான் கடந்த வாரம் பப்ளிக் இமேஜ் மீட்டிங் ஒன்று நடந்துட்டு இருந்தது. அப்போ என்ன பண்ணார் அவர், பப்ளிக் இமேஜ் நம்ம பொதுமக்களுக்கு ரோட்டரி விழிப்புணர்வை ஏதாவது ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது, புதுசாக இப்போ தான் ப தலைவராகவே பதவி ஏற்றுட்டு ஒரு பத்து நாள் தான் ஆயிருக்கான்னு நினைக்கிறேன் அவர் தலைவர் பதவி ஏற்று. ஆ இல்லை இல்லை அன்னைக்கு சொல்லும்போது, அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது ஒம்பது, அவர் தலைவராக பதவி ஏற்றுட்டு ஒம்பது நாள் தான் ஆச்சுங்க. ஒன்பதாவது நாள் ஒரு ச மேடையில் அவர் அறிக்கை கொடுக்குறாரு, இங்கே உள்ள வேலூரை சுற்றியுள்ள ஏழை மக்களுக்கு இருப்பிடம் கட்டித்தர ரோட்டரி ரெடியாக இருந்தால் பொய்கையில் நான் ஒரு ஏக்கர் இடம் தரேன், என்னுடைய சொந்த இடத்தை நான் தருகிறேன்னு சொன்ன பெரிய மனசு யாருக்கு வரும் சொல்லுங்க? என்ன அவருடைய சொந்த உழைப்பு, சொந்த க ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி சம்பாதிச்ச பணத்தில் ஒரு ஏக்கர் நான் ஏழை மக்களுக்கு தரேன்னா இதுதாங்க ரோட்டரி. ஏன்னா எங்கள் கலைமாமணி ஐயா எப்பவுமே சொல்லுவாருங்க, சம்பாதிக்கிறத நாலாக பிரித்து நாலில் ஒரு பங்கை வந்து தான தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய வழிகாட்டல் தான் நாங்கள்லாம் இன்னைக்கு ரோட்டரியில் வந்து இன்னைக்கு எவ்வளோ பேர் ரோட்டரி செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் செய்யறதெல்லாம் கொஞ்சம் எத்தனையோ கோடி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நம்ம வேலூர் கோட்டையில் இருக்கிற தங்க தேர் பார்த்துருக்கீங்களா யாராவது? தங்கத்தேர் வெளியிலே நின்றுட்டு இருக்கு. நம்ம உள்ள கோட்டை உள்ள நுழையும் போது சுமார் மூணு நாலு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு தங்கத்தேரை இன்னைக்கு வேலூருக்கு கொடுத்துருக்காருன்னா நம் மாவட்டத்தின் மீது வைத்திருக்கிற அன்பு தான். ரோட்டரின்ற ஒரு பாஸ் அன்புக்காக தான் கட்டுப்பட்டு அது ஆக்சுவலாக எங்கேயோ சென்னைக்கோ இல்லை அதர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கோ கொடுக்க வேண்டியது. நம்ம வேண்டுகோளுக்கு என்னங்க, நம்ம வேண்டுதல் கேட்ட இந்த மாதிரி கோட்டையில் வந்து இவ்வளோ பெரிய கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு உடனே நான் தரேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இன்னைக்கு அறுபத்தி மூணு இருளர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு. நம்ம திருக்கழுக்குன்றத்தில் பாம்பு பிடிக்கிறவங்க, அவங்க வாழ்வாதாரமே கிடையாது, எல்லாமே ஓலை குடிசையில் இருந்தவங்க. அத்தனை பேருக்குமே அறுபத்தி மூணு குடும்பங்களுக்கும் வீடு கட்டி கொடுத்து வீட்டில் வந்து அத்தனை சாமான்களும் ஃப்ரிட்ஜிலேருந்து டிவிலேருந்து மிக்சி கிரைண்டரு, அது இல்லாமல் அந்த அம்மா வந்து மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, பாய் தைக்கிறது, அதே மாதிரி சீவிங் மிஷின் தச்சு ஏதாவது கார்மெண்ட்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறது, இந்த வேலையை அவங்க மனைவி அந்த அம்மா நல்லம்மை ராமநாதன் அவர்கள் செஞ்சிட்ருக்காங்கன்னா இன்றைக்கி ரோட்டரின்ற மிகப்பெரிய ஒரு சக்தி கண்டிப்பாக இந்த சங்கத்தில் நமது கிரண் அவர்கள், என்ன இதில் இருக்கிற முன்னாள் தலைவர்கள் அத்தனை பேருமே வைப்ரண்டான தலைவர்கள் தான். ஏதோ சில காரணங்களால் எல்லாருமே பின்னாடி இருந்தாங்க. இப்போ கிரண் வந்த பிறகு எல்லாருமே முன்னாடி வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக மாறும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சேவை செய்யறதுக்கு ஆள் இல்லைங்க. எதையாவது ஒரு நம்ம செய்யணும். இன்னைக்கு தலைவராக பதவி ஏற்ற கிரணுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நேற்று ஒன்று அட்வைஸ் பண்ண ஒரு பத்து நிமிஷம், கிரண் நீ தலைவராக பதவி ஏற்றுட்ட, நீ பதவி முடியும் போது பதவி காலம் முடிஞ்சு நீ காலரை கட்டுனா மனநிறைவோட கட்டணும். இந்த சமூகத்திற்கு என்னால் ஒரு பத்து குடும்பத்தை பயன்பெற்ற இல்லை பத்து நபர்கள் பயன்பெற்றார்னா இது உனக்கு மனசு திருப்தி.
அதை நீ கண்டிப்பாக செய்து முடிக்கும். ஏன்னா என்னுடைய என்னுடைய காலகட்டத்தில் சொல்கிறேன், நான் தலைவராக இருக்கும்போது என்னுடைய சங்கத்தை வழி நடத்தினால தான் நான் இன்னைக்கு கவர்னராக இங்கே வந்து நிற்கிறேங்க. ஏன்னா என்னுடைய முதல் முதல்ல எனக்கு தலைவராக பதவியேற்பு எனக்கு கொடுத்து, இப்போ நான் கிரண் மாதிரி தான், நான் ஆக்சுவலாக நான் கூட அன்றைக்கி தலைவராக பதவி ஏற்றுக்கணும்லாம் நான் ஆசைப்படலை. எலுமிச்சம்பழம் மாலை போட்டு என்னையும் முன்ன தள்ளி தான் தலைவராக பதவி ஏற்றுக்க வச்சுட்டாங்க அன்னைக்கு. பட் அன்னைக்கு நான் தலைவராகலைன்னா நூற்றி அறுபது சங்கங்கள் உள்ள தலைவர்களை நான் பெற்றிருக்க முடியாது. ஏன்னா எனக்கு அப்புறமா ஒரு வருஷம் கழிச்சு டிஸ்ட்ரிக்ட் பைஃப்ரிகேஷன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா எண்பது தலைவர் தொண்ணூறு தலைவர் தான். நான் மாசிலாமணி என்னுடைய சக தலைவர்லாம் குறைஞ்சபட்சம் நூற்றி அறுபது தலைவர்கள் சென்னையும் வெல் நம்ம வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்டும் ஒன்றா இருந்தது. அந்த காலகட்டத்தில் என் சங்கத்தை சிறப்பானது ஒரு சங்க, என் சங்கத்தில் நல்ல பேர் எடுத்தேன் நான். அதுதான் இன்றைக்கி எடுத்து வந்து என்னை நிற்க வச்சது. ஏன்னா அன்னைக்கு அந்த சங்கத்தை நான் சிறப்பானது ஒரு முறையில் வழிநடத்தி சென்றதுனால தான் அடுத்த ஆண்டு எனக்கு அடுத்த வந்த தலைவர் எனது பெப்சி சீனிவாசன் அவர்கள் ரெண்டு கோடி ரூபாயில பில்டிங் கட்டி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வேலூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கே மாவட்டத்துக்கே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய, இன்னைக்கு எந்த ஃபங்க்ஷன்னாலும் வேலூர் நம்ம ரோட்டரி மிட்டவுன் பில்டிங்கில் போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரோட்டரிக்கே ஒரு எடுத்துக்காட்டு முன்னுதாரணமாக இருக்குன்னா இன்னைக்கு எங்களுடைய பில்டிங் தான். அதுக்கு அடுத்தது பொங்கல் விழா கான்ஃபரன்ஸ் ஒரே சங்கத்துக்கு. அதுக்கு அன்னைக்கெல்லாம் நம்ம ஆறுமுகம் சார்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதற்கு அவருடைய சேவையெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எங்களுக்கு கொடுத்தது ஒரே சங்கத்தில் வந்து பொங்கல் விழா கான்ஃபரன்ஸ்னு சொல்லிட்டு பொங்கல் விழாக்கு நாலாயிரத்தி ஐநூறு பேர், கான்ஃபரன்ஸுக்கு மூவாயிரம் பேர். குறைஞ்சபட்சம் பொங்கல் விழாக்கு ஒரு எழுபத்தஞ்சு எண்பது லட்ச ரூபா செலவு, கான்ஃபரன்ஸுக்கு நாலு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செஞ்சு ஒரு மினி அரங்கத்தையே உண்டாக்கி கட்டாந்தரையை வந்து புல் தரையை வந்து செட்டு போட்டு அரங்கம் அமைத்து அன்னைக்கு நம்ம ரோட்டரிக்காக பண்ணோம்னாக்கா மிகப்பெரிய ஒரு எழுச்சி. அதிலிருந்து தான் இன்றைக்கி நம்ம மாவட்டம் இன்றைக்கி அத்தனை பிற மாவட்டங்கள் எல்லாருமே நம்மளை திரும்பி பார்க்குறாங்கன்னா ரோட்டரியில் அன்னைக்கு நம்ம ஆறுமுகம் சாரெல்லாம் மிகப்பெரிய கஷ்டம். Twenty four into seven work பண்ணியிருந்தாங்க. முதல்ல நம்ம டிஸ்ட்ரிக்ட் பைஃபிகேஷன் ஆன பிறகு நம்ம இவர் பேங்க் பாஸ்கிலேருந்து ஏ மாசிலாமணியிலேருந்து இருக்கிற அத்தனை முன்னாள் தலைவர்கள், இந்த ரோட்டரியில் இருக்கிற உறுப்பினர்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு கஷ்டப்பட்டு தான் இந்த மாவட்டத்தை வந்து இந்த நிலைமையில நிறுத்தியிருக்காங்க. இது மேலும் மேலும் உயர வேண்டும். ஏன்னா எனக்கும் இதில் ஒரு சந்தோஷம் என்னென்னா, இந்த ஆண்டு நம்ம கிரண் அதிகப்படுத்தினா தான் மெம்பர்ஷிப், அடுத்த ஆண்டு எனக்கு இன்னொரு வர தலைவர் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவார்ன்றதுனால தான் எனக்கு இதில் ஒரு சுயநலத்தை கருதி தான் நான் கிரண் கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். எப்படியாவது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் இந்த ஆண்டு நீ சேர்த்துட்டீங்கன்னா அடுத்த வருஷம் இன்னும் ஈஸியாக இருக்கும். வர தலைவர் ஒரு அஞ்சு பேர் பத்து பேரை சேர்த்து ஒரு ஐம்பது பேருக்கு மேலே கண்டிப்பாக ஆக்குவார்னு அந்த விதத்தில் கிரண் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பீங்களா கிரண்? கண்டிப்பாக. ஏன்னா கிரண் வந்து எதை எதை சொன்னாலும் புன்முறுவலோடு செஞ்சிடறேன் பண்ணிடுறேன் அப்படின்றாரு. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், செய்ய சொல்ல இல்லாமல் என்னை செயலை பாருங்க. உண்மையில சொல்கிறேன், அவர் இந்த மூன்று ஆண்டுகளில் வந்து இந்த தலைமை பண்பை இன்னைக்கு மைக்கு பிடிக்கிறதுக்கு முன்னாடி பேச முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பேசிட்டு வச்சிட்டாரு. ஆனால் அவர் காலரை கழட்டுறதுக்குள்ள நீங்கள் எல்லாருமே மைக்கை விடியாப்பா கிரண் போதும் பேசுந்த அப்படின்ற நிலைமைக்கு கண்டிப்பாக வருங்க. உண்மை அதாங்க. இன்னைக்கு ஒரு தலைவராக பதவி ஏற்றுக்கிறேன்னாக்கா, ஒரு தலைவராக நம்ம வரோன்னாக்கா நம்மளையும் டெவலப் பண்ணிக்கணும், நம்ம பிஸ்னஸையும் டெவலப் பண்ணிக்கணும். வெறும் நம்ம வந்து ரோட்டரிக்கு மட்டும்தான் இல்லை, ரோட்டரி ஆரம்பிச்சது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் ஃபெலோஷிப்புக்கும் தான்.
அதை நிறைய பேர் தப்பாக பயன்படுத்திட்டு இது பண்ணாதான் நம்ம வீணாக போயிடுறது. கரெக்டாக நம்ம பயன்படுத்தி ரோட்டரியை கரெக்டான சேவை செய்தால் கண்டிப்பாக எல்லாரும் இந்த இடத்துக்கு என்ன போல வர முடியும். யாராலையும் முடியாது கிடையாதுங்க. ஒரு கவர்னராக ஆகிறது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு டிஸ்ட்ரிக்ட் அஃபீஷியல்ஸ் ஆகிறது சாதாரண விஷயம் இல்லை. நமக்கு கொடுத்த வேலையை ஹண்ட்ரட் பர்சன்ட் செஞ்சால் கண்டிப்பாக தாங்க அவங்களுக்கு உண்டான வாய்ப்பு வரும். அதுபோல் இந்த சங்கத்தில் கடந்த நான் கவர்னராக நிற்கும் போது உண்மையில சொல்கிறேன், எனக்கு ஒர்க் பண்ணது அத்தனையுமே கடந்த ஆண்டு அந்த தலைவர்கள் தான். ஷைனிங் இமேஜின் பிரசிடென்ட்ஸ் அத்தனை பேருடைய உழைப்பு தான் நான் இங்கே வந்து நின்னே தவிர, அவங்க சொன்னாங்க இன்னைக்கு கமல் சொன்னாடி பாருங்க, அதிகப்படியான ஓட்டு. இதற்கு காரணம் அவர்கள் என் மீது வைத்திருந்த நம்பிக்கை. எனக்கு பெட்ஸ் கொடுத்த எனக்கு முதல் முதல்ல பொங்கல் விழா கொடுத்தாங்க. பொங்கல் விழாவில் எனக்கு உறுதுணையாக இருந்தது என்னுடைய சக தலைவர் மாசிலாமணி. நாலாயிரத்தி ஐநூறு பேரையும் திருப்திகரமாக அவர்களை வர வைத்து அவங்க சாயந்தரம் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவர்களுக்கு உண்டான அத்தனை பணிவிடைகளையும் செய்து திருப்திகரமாக அவங்க போனதுனால தான் பொங்கல் விழா சுரேஷ் சாதாரணமாக இருந்த சுரேஷ் வந்து பொங்கல் விழா சுரேஷ் நாலாயிரம் பேருக்கு தெரியக்கூடிய ரோட்டரி மெம்பருக்கு தெ குடும்பங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு உறுப்பினராக நான் வந்தேன்னா நான் முதல் முதல் செஞ்ச பொங்கல் விழா தான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஈவெண்ட்டாக நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்தேன். கடைசியாக பெட்ஸு கடந்த ஆண்டு நம்ம இமே இமேஜின் பிரசிடென்சி செய்யும்போது வெளிநாட்டில் செய்யணும் தான் யோசித்தேன் நிறையா. அன்னைக்கு கொரோனா காலகட்டத்தால் வெளிநாடு எங்கேயும் போக முடியலன்றனால மைசூரில் சிறப்பாக அமைச்சு அதற்கு அத்தனை பேரோட ஒத்துழைப்பு, இமேஜின் பிரசிடென்சி அத்தனை பேருமே ஒத்துழைச்சதுனால சிறப்பானது ஒரு பெட்ஸையும் நடத்தி கொடுத்து என்னை வெற்றி பெற செய்த அத்தனை இமேஜின் பிரசிடென்ட்ஸ் மற்றும் ரோட்டரி உறுப்பினர்கள் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த சங்கம் இந்த இன்னைக்கு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்கிற அத்தனை பேருமே சிறப்பானதொரு இந்த சங்கத்தை முன்னெடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நமது சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கத்தில் உள்ள அத்தனை உறுப்பினர்களுக்கும் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மற்றும் தலைவருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து வாய்ப்பளித்த இந்த சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி ஆளுநர் தேர்வு அவர்களே. சிறப்பானது ஒரு உரையை நமக்கு தந்திருக்கிறார். அவரின் வார்த்தைகளை மேற்கொண்டு இச்சங்கம் மென்மேலும் தொடரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவருக்கு நினைவு பரிசு வழங்க பிரசிடென்ட் கிரண் ஹரிசன் அவர்களை அழைக்கிறேன். அடுத்ததாக நன்றி உரை. சத்துவாச்சாரி ரோட்டரி சங்கத்தின் இந்த ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்கும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அத்துணை ரோட்டரி நண்பர்களுக்கும் இமேஜின், எக்ஸல் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர், ஜிஜிஆர், ஜிஎஸ்ஆர் உட்பட அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் சங்கத்தின் சாசன தலைவர் என்ற முறையில் நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி.